மிளகா பொரிச்செடுத்தாச்சு. சின்ன வெங்காயம் வெங்காயம் வந்து வதக்கியும் போடலாம், வதக்கம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இங்கே வந்து இப்போ மழை தொடங்கிடுது. நேற்றையிலேருந்து மெல்லிசா தொடங்கி இன்றைக்கு மழை காலமையிலேருந்து வேறு இடத்த பெரிய பெரிய மழை பெய்யுது. இங்கே கொஞ்சம் ஒரு அளவாக தான் பெஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ வந்து நான் பின்னேரத்துக்கு வந்து ரொட்டி செய்ய போகிறேன். ஓட்டு ரொட்டியும் சும்மா எண்ணெய் ஒன்றும் எண்ணெயில் போடாமல் ஓட்டில் சுடுற சொல்கிறேன் தட்டில் ஓட்டு ரொட்டியும் சம்பளம் தான் செய்ய போகிறேன். ஏன்னா மதியம் ஒன்று நான் சமைக்கிறேல, அம்மா விட்டு தான் எங்களுக்கு சாப்பாடு. அம்மா தான் சமைக்கிறவா எனக்கு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் எனக்கு அடிக்கடி தெரிந்தால் உங்களுக்கு உடம்பு சரியில்லாத இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். இப்போ திடீர்னு நல்லா இலா வந்து போனால் இப்போ ரத்த வீதம் குறைஞ்சிட்டுது. போர்டில் நிற்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லி சொன்னவையா. இப்போ நான் சொன்ன இல்லை 2 நாளை பார்த்துட்டு வந்து நிற்கிறோம்னு சொல்லி பிள்ளைகளோட கரைச்சலண்டு போட்டு கொஞ்சம் நல்ல சாப்பாடு கீரை வகைகளை சாப்பிடுங்க. இப்போ நாங்கள் சைவம் தானே, அப்போ இல வகைகளும் நல்ல பழங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்லி விட்டவா. இந்த விடிய பிளட் எடுக்க வர சொன்னது. நான் போகல, நாளைக்கு தான் அதுக்கும் போய் பார்ப்போம். அங்கே சரி வராட்டி போர்டில் போய் நிற்க வேணும். இப்போ வந்து சும்மா ஏதாவது செய்து சாப்பிடத்தானே ஒன்று அம்மாட்ட பின்னேரம் எல்லாம் போயிடாது. இப்போ வந்து ரொட்டி சுட்டு சாயந்தரம் எல்லாம் செய்து தரும், சப்போர்ட்டுக்கு எனக்கு எல்லாம் செய்து தரும். சம்பளம் இறைப்போம், சம்பளம் இடிக்க போகிறோம். இடி சம்பல் நாங்கள் அரைச்சா நல்லா இருக்காது. ரொட்டிக்கு பொரிச்சு மிளகாய் பொரிச்சு போட்டு இடி சம்பல் செய்வோம். கோதுமை ரொட்டி, கோதுமை மா ரொட்டி தான், பச்சைமா தண்ணியும் வெள்ளம் சுடுதண்ணியும் பச்சை தண்ணியும் விட்டு சேர்த்து சுட்டா நல்லா சொப்டா வருமா. நான் சுடுதண்ணி விடையில பச்சை தண்ணி தான் செய்ய போகிறேன். ரொட்டியும் சம்பளம் சும்மா ஒரு பின்னேரத்துக்கே சாப்பிடலாம், பிளேன் டீயோட நல்லா இருக்கும். நாங்கள் வந்து இரவு சாப்பாடு இது இதாக தான் செய்ய போகிறோம். மா அரிச்சாச்சு. தேங்காய் பூ, கரை தேங்காய் பூ விடாமல் வெள்ளை தேங்காய் பூ. உப்பு, தூளுப்பு, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எல்லாத்தையும் உப்பெல்லாம் நல்லா கலந்து போட்டு தண்ணி, பச்சை தண்ணி விட்டு குழைக்கிறது. சுடுதண்ணியும் பச்சை தண்ணியும் கலந்து குழைச்சாலும் நல்ல சொத்தா வர மட்டும் சொல்லிக்கிறேன்னா நான் செய்யலை ஒரு நாளும், ஆனால் செய்யலாம். இங்கே எல்லாம் செய்கிறவைய. தேங்காய்ப்பு கொஞ்சம் நிறைய போட்டால் வெறும் ரொட்டியே சாப்பிடலாம், நல்ல சுவையாக இருக்கும் ரொட்டி. தேங்காய்ப்பை கொஞ்சம் அதிகமாக போடணும்.
ரொட்டிக்கு தண்ணி காணும். நீ வந்து இதை நல்லா அடித்து குழைக்கணும். அடித்து குழைச்சா தான் நல்லா ரொட்டி பிடிக்கிற மாதிரி வரும். தண்ணியெல்லாம் வடிவாக காணும். வா குழைச்சாச்சு. இப்போ வந்து சின்ன சின்னதாக உருட்டி எடுப்போம் ரொட்டி கலவா. பார்த்தீங்களா, எனக்கு ஏழாட்டிக்கும் என்ன செய்கிற 2 நாளாக ஒரு மாதிரி படுத்துனா அப்புறம் சாதாரண பேச்சு கொண்டு நான் இந்த இப்போ ஒழும்பி என்னால் இருக்கவே முடியலை. ஆனால் நான் அப்படி இருந்து செய்துதான் ஆகணும். இந்த வீட்டு வேலை இப்போ எங்களோட வீட்டுக்கு சாப்பாடு செய்யத்தானே ஆகணும். நான் நவராத்திரி இதுக்கு ஒவ்வொரு நாள் பின்னேரமும் ஒவ்வொரு ஒரு சாப்பாடு. இன்றைக்கு கவுப்பி ஊற போட்டுனா இதுதான் அவிக்கணும். அது இரவில் பூசை வைக்கிறதுக்கு. அகல் குட்டி காய்ச்சல்ல இருக்குது. வங்காள இருக்கிற டியூஷனுக்கும் போயில இருக்கிற முன்னு படுத்திருக்கிற. காலநிலை நல்லா இருக்கு. மழை மப்பு வெளியில எல்லாம் போயிடலாம். வெளியில போட்டு வந்தா அது ஒரு சின்னமா இருக்கும். ஒரு கொஞ்சம் தண்ணிக்குள்ள போய் வரவே எங்களால் நடக்க முடியாது. நல்ல வெள்ளம் வந்துடும். மழை வர மழை தொடங்க போகுது, தொடங்கிடுது. இந்த இடம் தொடங்கிட்டுது. நீ மழை காலம் தானே. நீ வீட்டுக்குள்ளேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு பேசாமல் இருக்க வேண்டியா. உடுப்புகள்லாம் விரைச்சலங்கட உடுப்பு துவச்சு காய வர்றதுதான் பெரிய விரைச்சலாக இருக்க போகுது. மழைக்கு பள்ளிக்கூட உடுப்புகளெல்லாம் காயாது. 3 நாள் ஆகும், 3-4 நாள் ஆகும் காய. சட்டி சூடு வர்றவே லேட்டாகும் போலடாக்கு. தோசைக்கல் சூடாயிட்டுது. ஆனால் தோசைக்கல் அளவுக்கு நான் ரொட்டி போடையில சின்னதாக தான் போட்டேன். தப்பு தெரியா.
உடனே சுடவே பொங்குது.
முதல் ரொட்டி போட்டுட்டு எண்ணெய் போடாமல் அப்படியே போட்டேன் நான். அதை முதல் முதல்ல அடுப்பில் வைக்கிறதால ரொட்டி எடுபடவே இல்லை. இப்போ ரெண்டாம் தடவை எண்ணெய் பிரட்டி போட்டு தான் ரொட்டி போட்டுருக்குறேன். எண்ணெய் பிரட்டாமல் முதல் இதுக்கு பழக்கத்துக்கு கொண்டு வரணும். பிறகுதான் வெறுங்கல்லில் போடலாம். மண் சட்டி தானே, அந்த சூடு வர வர அப்படி அந்த ஆவி வந்து இருக்குது.
ரொட்டியெல்லாம் சுட்டுட்டேன். கடைசி ரொட்டி போட்டுடாக்கு. செத்தல் மிளகாய் வந்து பொரிச்சு எடுக்க போகிறது. செத்த மிளகாயை சும்மா மெல்லிய சூட்டில் வதக்கி இருக்கணும். மிளகாய் பொரிச்செடுத்தாச்சு. சின்ன வெங்காயம் இப்படி வெங்காயம் வந்து வதக்கியும் போடலாம், வதக்காமல் போடுறது தான் சரியான சுவையாக, நல்ல சுவையாக இருக்கும். கருவேப்பிலை, தேங்காய்ப்பு, உப்பு இடிப்போம். முதல் மிளகாயை போட்டு இடிப்போம். உப்பு. இந்த சம்பலுக்கு வந்து புளி விருப்பமெண்டா விடலாம், ஆனால் புளி தேவையில்லை. இந்த மிளகாய் வதக்கின காரணத்தால் நாங்கள் புளி விடவே தேவையில்லை. புளி விடாதான் நாங்கள் சாப்பிட்றோம். நாங்கள் அப்படி கட்டாயம் புளி வேணுமெண்டா விடலாம். தேங்காய் தான் கடைசி எல்லாம் போட்டு மெது மெதுவாக தட்டி போட்டு தேங்காய் போட்டாச்சு. சம்பல் அடிச்சாச்சு.
எனக்கு பிடிச்சதே ஓட்டு ரொட்டி தான். நுரோக்கு பிடிச்சது பொரிக்கிற ரொட்டி. இப்படி இது இன்றைக்கு ஓட்டு ரொட்டி மாதிரி வரையில்லை.
எனக்கு ஓட்டுடு.
என்னன்னா அது ரொட்டி எங்களை இரும்பு கல்லில் வந்து நுரோண்டு அம்மா வாங்கிட்டு போனாலும் இன்னும் மறந்து போனோம் நாங்கள் அதை வாங்குற வைக்கிறதுக்கு. அப்போ மண்கல்லாம் சுட்டாது.
அதில் எண்ணெய் போடாமல் எடுக்க இல்லாத கொஞ்சமாக எண்ணெய் தொடச்சு
எண்ணெய் ஓட்டபடியால் கொஞ்சம் அந்த இது எனக்கு அந்த ஓட்டுக்கல்லில் அந்த எண்ணெயை போனால் கூட எனக்கு நல்லா இருக்கும்.
எண்ணெய் போடாமல்
இது அவ்வளாண்டு வித்தியாசம் இல்லை ரெண்டுக்கும். என்ன
பொரிக்கையில் தான் நான் எண்ணெய் தட்டு தான் வரலாம்.
எனக்கு பொரிக்கிற ரொட்டி பிடிக்கவே பிடிக்காது. உப்பு கூடி போச்சு இது சம்பல்.
கொஞ்சம் கூடி போதே
இது இரவு சாப்பாடு தான். இப்போ எனக்கு இந்த மழை பெஞ்சு கொண்டு இருக்க ஏதாவது சாப்பிடணும்னு தான் நான் உறவை கட்டினா ரொட்டியும் சம்பலும் செய்ய மாட்டேன். இல்லாட்டி வீடியோ எடுக்கிற ஐடியாவே இல்லை. உறவு கையில் அண்ணன் ஐட்டம் மடக்கையில் முந்தா மடக்கையில் ஆனால் சும்மா ரொட்டி என்ன வடியால் அக்கான செய்வோம் போட்டு.
இரவுக்கு தான் நான் கொடுப்பேன். நான் படுத்து அப்புறம் கவுப்பியும் இருக்குது. கவுப்பி ஆகிக்கணும் மினித்தான். நல்லா இருக்கு என்ன ரொட்டி சம்பல் உப்பு சுண்டு.
எனக்கு பொரிச்சு சாப்பிட்றோட இது நல்ல. சில பேருக்கு பொரிக்கலாம் பிடிக்கும்.
சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த மாதிரி காணொலியில் சந்திப்போம்.
நன்றி நன்றி.